ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கே தெரியும். இருபத்தி ரெண்டாம் தேதி வருது. இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும் இதோட ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறது. இன்னொரு த்ரீ டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் எடுக்க முடியும். நீங்கள் கடைசி நேரத்தில் அவதிப்படாமல் முன்னாடி பெயர்கள் கொடுத்துக்கோங்க. ஏன்னா கடைசி நேரங்கும் போது சிலருக்கு பெயர்கள் கொடுக்க முடியாத சில சூழ்நிலை ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால் முன்கூட்டியே பெயர்கள் வந்து கொடுத்துக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு பேமெண்ட்டில் இஷ்யூஸ் இருக்குது, பண்ண முடியலைனாலும் எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க, நான் உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் வந்து கொடுக்குறேன். கம்பல்சரி எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பேர் மென்ஷன் பண்ணுங்கள். ஒரு ஒரு வாட்டியும் நான் வீடியோவில் சொல்கிறேன், மறந்துடாமல் அதை பண்ணிடுங்க, சரிங்களா? அதே போல் இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ரொம்ப ஆத்மார்த்தமாக சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம இன்றைக்கி சொல்ல போகிற ஒரு பதிவுங்கிறது பெண்களுக்கு, அதுவும் குடும்ப பெண்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயங்க. நம்மளோட குடும்ப பெண்கள் எல்லாத்துக்குமே பேசிக்காகவே பெண்களுக்கு ஒரு நேச்சுரலாகவே ஒரு கேரக்டர் என்ன இருக்குன்னா, நம்ம சொன்னால் எல்லோரும் வந்து கேட்கணும் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்துட்டு அவங்களுக்குள்ளே இருக்கும். ஒரு ஆளுமை திறன் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள நேச்சுரலாகவே வந்து இருக்கும். அப்படி இருக்க பெண்களுக்கு ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறேன், ஆனால் நான் சொல்கிறத யாருமே ஒபே பண்ண மாட்டேங்கிறாங்க, வீட்டில் கூட நான் சொல்கிறத என் பசங்க கூட கேட்க மாட்டேங்கிறாங்க, நம்ம வார்த்தைக்கு ஒரு மதிப்பு இல்லைங்க, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதங்கம் நம்மளோட பெண்களுக்குள்ளே வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போது நான் சொல்ல போகிற அந்த விஷயத்தை வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, இது வந்து நான் சொல்கிற அந்த விஷயங்கிறது சர்வ வசீகர மந்திரம்னு சொல்லுவாங்க இதைய. இந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணி செய்யும் போது நீங்கள் சொல்கிறத எல்லாருமே கேட்பாங்க. ஒரு வார்த்தை கூட மறு வார்த்தை பேசாமல் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த விஷயத்த அப்படியா சரின்னு மட்டும்தான் சொல்லுவாங்க, மறு வார்த்தை பேச மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு மேஜிக் செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான் இப்போ நான் சொல்ல போகிறது. நம்ம சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அக்கா, இந்த பதிவை முன்னாடியே நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு ஒரு தயக்கம், ஏன்னா சகோதரிகள் நம்புவாங்களா இல்லை நம்ப மாட்டாங்களா எனக்கு தெரியல. அந்த அம்மா எனக்கு மிராக்கிள் செஞ்சு காமிச்சிட்டா. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அம்மாவா திடீர்னு எனக்கு தோன்றினான். எங்க பாக்குறனாலும் அவளாவா தோன்றினான். எதுக்கு அவ தோன்றா எனக்கு தெரியல. என் கஷ்டத்தை பக்கம் வராளா என்னன்னு நினைக்கிறேன் நினைச்சேன். திரு பதினேழு வருஷமா நான் கஷ்டப்பட்டேன். எவ்வளோ கோயிலுக்கு போனேன், எவ்வளோ பரிகாரம் பண்ணேன், ஹாஸ்பிட்டல் போனேன், எவ்வளவோ கஷ்டப்பட்டேன். என் கண்ணீர் அந்த கடவுளுக்கு மட்டும் தான் தெரியும் நான் எவ்வளோ கண்ணீர் சிந்தினேன் நான் சொல்லிட்டு. சகோதரிகள் அத்தனை பேருக்கு நான் சொல்றது ஒன்னே ஒண்ணு, அவளை நம்பினா கண்டிப்பா கைவிட மாட்டான்றது எனக்கு ஒரு உதாரணம். நான் ஒரு எடுத்துக்காட்டு தான் நான் சொல்லுவேன். நான் என்னால் Navamooligai ஏகத்துக்கு அன் ஏழு முறை தான் படம் கட்டினேன். ஏழாவது முறை ஏழாவது முறையே எனக்கு வந்து கை மேல் பலன் கொடுத்தா. அவருக்கு ஒரு நல்ல வழி காமிச்சா, அவர் புத்தி மா மாத்தினா. இன்னைக்கு என் குடும்பம் நிம்மதி சந்தோஷமா இருக்கு. பசங்களை பத்தி யோசிக்காத மனுஷன் எனக்கு பசங்களை பத்தி யோசிக்கிற அளவுக்கு அவ புத்தியை மாத்திருக்கான். இன்னும் நிறைய நடத்தி கொடுத்துருக்கான் எனக்கு. அதை சொன்னா இந்த பதிவு பத்தவே பத்தாது. சகோதரிகளை உண்மையா சொல்றேன், Varahi நம்புறவங்க கண்டிப்பா கைவிடவே மாட்டான். என் அனுபவத்துல இருந்து நான் சொல்றேன், அவ என்னைக்குமே கை என்னை கைவிடவே இல்லை, கைவிடவும் மாட்டான். நம்பி நம்பிட்டு இருக்கேன். ராஜாக்காவும் சரி, Varahi அம்மா அம்மாவுக்கும் சரி, வராகமுத்து சித்திரையாக்கும் சரி, என் மூச்சு நிக்கிற வரைக்கும் நன்றிகள் நான் சொல்லிட்டே தான் இருப்பேன். ரொம்ப நன்றி ராஜி அக்கா. முடிஞ்சா அந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. சந்தோஷம் ராஜி அக்கா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ கூட உங்க கூட பேசும்போது கண்ணீரோட தான் உங்க கூட பேசுறேன். எனக்கு அது சந்தோஷத்துல கண்ணீர் வருது. சகோதரிகள் அனைவருக்கும் அந்த அம்மாவோட அருள் கிடைக்கணும். ராஜி அக்கா நீங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பமும் ரொம்ப நல்லா இருக்கணும்.
நன்றி சகோதரி, மனசுக்கு எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழணும்னு Varahi அன்னைக்கிட்ட நானும் வேண்டிக்கிறேன். Varahi அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். நீங்கள் அவங்க மேலே வச்ச நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் இது. நல்லா இருங்கம்மா, அது போதும். இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்துட்டு, நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்மளோட சொல் பேச்சை வந்து வீட்டில் இருக்கவங்க கேட்கணும். நம்ம ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்கில் இருக்கோம், ஒரு பதவியில் இருக்கோம். ஆனால் நம்ம சொல்கிற வார்த்தைக்கு அவங்க ஒரு மதிப்பு இல்லை, நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலாம். வீட்டில் இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஆணாக இருக்கட்டும், இந்த விஷயத்தை ரெண்டு பேருமே வந்து ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ஒரு ஆண்களாக இருந்தாலும் இதே மாதிரி நிலைமையில இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் இந்த விஷயத்தை வந்து சரி பண்ணலாம். பொதுவாக வந்துட்டு எல்லாரும் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை இருக்கக்கூடாது, மற்றதெல்லாம் எப்படியோங்க, ஆனால் எங்கள் வீட்டுக்குள்ளே எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலே போதும், அதை தவிர வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை, எனக்கு அதுதான் மெயினான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு யோசிக்கிற பெண்கள் தான் வந்து அதிகமாக இதை யோசிப்பீங்க. உங்கள் உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் இடையில ஒரு சுமூகமான ஒரு உறவு, அது நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஆகணும். நீங்கள் சொல்கிறத அவர் கேட்கணும், அவர் சொல்கிறத நீங்கள் கேட்கணும், விட்டு கொடுத்து போகிற ஒரு விஷயம். இந்த ரெண்டு விஷயமே வந்து நடக்கும். இதற்கு காரணம் என்னென்னா, உங்கள் முகம் வந்து வசீகரமாகும். இது வந்துட்டு ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒர்க் அவுட் ஆகும், வெளியில் வேலை செய்கிற இடத்துக்கு ஒர்க் அவுட் ஆகும். இல்லை ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் பேச போகிறீங்க, நம்ம சொல்கிறத அந்த இடத்துல அவங்க கேட்கணும். புரியுதுங்களா? நம்ம சொல்கிறத மற்றவங்க கேட்கணும், வேறு எதுவும் நமக்கு பேசாமல் அவங்க நம்ம சொல்கிறத மட்டுமே கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த விஷயத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இதுக்கு வந்துட்டு ஒரு மந்திரம் இருக்குங்க. இந்த மந்திரத்தை வந்துட்டு கரெக்டாக நீங்கள் சொல்லும் போது இந்த மந்திரம் வந்து சித்தி அடையும். இத்தனை வாட்டி இந்த இடத்துல உட்காந்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது. அந்த முறையை வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அந்த மந்திரம் என்னங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். கரெக்டாக அதை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க உங்கள் பேச்சு கேட்பாங்க, உங்கள் பசங்க உங்கள் பேச்சை கேட்பாங்க, உங்கள் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. ஒரு பத்து பேத்துக்கு நடுவில் உட்காந்து பேசுகிறீங்களா, ஒரு நிர்வாகம் பண்ணுறீங்களா, எத்தனை பேர் வந்தாலும் நீங்கள் சொல்கிற வார்த்தை அங்கே எடுபடும். நீங்கள் சொல்கிறத மட்டுமே கேட்பாங்க, கண்ணை மூடிட்டு கேட்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு மேஜிக் வந்து நடக்குங்க. ஸோ அந்த விஷயம் எப்படி செய்யணுங்கிறத இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மந்திரம் வந்து இதுதான். ஓம் நமோ பகவதே ருத்ராய சர்வ ஜெகன் மோகனம் குரு குரு ஸ்வாஹா. இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஆண்களும் சொல்லலாம், பெண்களும் சொல்லலாம். ஃபஸ்ட் டைம் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னா எத்தனை முறை சொல்லணுங்கிறது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும், நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கணும், நீங்கள் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிவன் கோவிலுக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு போங்க. ஏதாவது ஒரு சிவன் ஆலயத்தில் போய் அமைதியாக உட்காந்து இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை வந்து சொல்லணும். இது வந்து ஃபஸ்ட்டு ப்ரொசீஜருங்க. செகண்ட் ப்ரொசீஜர் என்னென்னா, இதே மந்திரத்தை ஒரு அம்மன் கோவில், மகாலட்சுமி அம்மன் கோவில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த அம்மன் கோவிலில் உட்காந்து ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லணுங்க. சரிங்களா? மூணாவதாக எங்கே சொல்லணும்னா நீங்கள் இருக்கிற வீடு. ஏன்னா நம்ம இது எல்லாமே செய்கிறது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்ம சொல் பேச்சு கேட்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம வீடும் ஒரு கோவில் மாதிரி. அதனால் வீட்டுக்குள்ளே மூணாவதாக சொல்லணும். சரிங்களா? சிலருக்கு டவுட் வரும், அப்போ ஆஃபீஸில் போய் சொல்லலாமான்னு. ஆஃபீஸில் சொல்ல வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு சிவன் கோவிலில் ஒரு நூற்றி எட்டு முறை, மகாலட்சுமி அம்மன் கோவிலில் ஒரு நூற்றி எட்டு முறை, மூணாவதாக நீங்கள் இருக்கிற வீட்டில், நீங்கள் குடியிருக்கிற வீட்டில் உட்காந்து ஒரு கிழக்கு பக்கமாக உட்காந்து நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். இப்படி மூன்று தடவை நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை மூன்று இடங்களில் நம்ம இப்படி வந்து செய்ய போகிறோம். இப்படி செய்யும் போது இதை வந்து ஒரே நாளில் செய்யணுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யலாம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யலாம், புதன்கிழமை அன்னைக்கு செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அமாவாசை, பௌர்ணமி, இப்படி எந்த நாளில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். சரி, இப்போ இந்த மந்திரத்தை எப்பெல்லாம் சொல்லலாம், எங்கெல்லாம் சொல்லலாங்கிறத சொல்லிட்டேன். நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா காலையில் நீங்கள் சொல்லலாம். காலை நேரம் கோவிலுக்கு போகிற பழக்கம் இருக்குன்னா நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு சிவன் கோவில் போங்க, அம்மன் கோவில் போங்க, அப்புறம் வீட்டில் வந்து சொல்லுங்கள். இப்படி வந்து நீங்கள் சொல்லலாம். ஈவினிங் டைம் சொல்கிற மாதிரினாலும் சிக்ஸ் ஓ கிளாக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் சொல்லலாம். கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து சொல்லலாம் தீபம் வச்சுட்டு. சரிங்களா? இந்த மாதிரி ப்ரொசீஜரில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மந்திரம் சொல்கிறனால மனுஷங்க மட்டும் இல்லைங்க, ஐந்தறிவு இருக்கிற மிருகங்கள் கூட நம்ம வசமாகணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சர்வமும் நம் வசமாகும், எல்லாமே நம்ம கையில் அடங்கும், எல்லாமே நம்ம சொல்கிறத கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி மிருகங்கள் கூட நம்ம சொல்கிறத கேட்குமா, வாயிலா ஜீவன்கள் கூட சொல்கிறத கேட்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எப்பேற்பட்ட ஒரு மேஜிக் நடக்குங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்கள். அதனால் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? ஆனால் நான் சொல்கிற மாதிரி ஒரு தடவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா இந்த மூணு இடத்துலையும் கண்டிப்பாக வந்து சொல்லணும். சிவன் கோவிலில், மகாலட்சுமி அம்மன் கோவிலில், உங்கள் வீட்டில், இந்த மூணு இடத்துலையும் முதல் தடவை மட்டும் நீங்கள் சொல்லணும். சரிங்களா? இப்படி சொல்லிட்டீங்கனாலே இந்த மந்திரம் வந்து சித்தி அடைஞ்சிரும் உங்களுக்கு. இப்போ அந்த மந்திரம் சித்தி அடைஞ்ச உடனே என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. உங்கள் முகமே ஒரு வசீகரமாக மாறும். சரிங்களா? ஏன்னா நம்மளோட முகம் வசீகரம்ங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். நம்மளை பார்க்குறவங்க ஒரு மகாலட்சுமி தன்மையோடு இவங்க இருக்காங்க, இவங்க முகம் எவ்வளோ ஒரு சாந்தமாக இருக்குது, பார்க்க ஒரு தெய்வீகமாக இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி நம்மளை பார்த்த உடனே உணர வைக்கும் அந்த தருணம். மற்றவங்க நம்மளை பார்க்கும்போது அவங்களுக்கு அது ஃபீல் ஆகும். அப்போ அந்த இடத்துல நம்ம சொல்கிற அந்த வார்த்தைங்கிறது அங்கே எடுபடும். நம்ம என்ன சொல்கிறோமோ அதைத்தான் அவங்க கேட்பாங்க. ஏன்னா ஒருத்தங்க ஏன் இந்த மந்திரத்துக்கு வந்து இவ்வளோ சக்தியா அப்படிங்கிறது மாரி இந்த மந்திரத்துக்கும் சக்தி இருக்குது. அதேமாரி இன்னொரு விஷயம், ஒருத்தங்க நம்மளை பார்க்குறாங்க பேசுகிறாங்கன்னா அவங்களோட கான்டாக்ட் எங்கே இருக்குன்னா நம்மளோட கண்ணை பார்த்து பேசுவாங்க, நம்மளோட முகத்தை பார்த்து பேசுவாங்க. ஸோ நம்மளோட முகம் வசீகரத்தன்மையோடு இருக்கும் போது அந்த மந்திரம் இன்னுமே சீக்கிரம் வந்து உங்களுக்கு எஃபெக்ட் ஆகும். அதற்காக தான் இந்த மந்திரம் சொல்கிறது.
So two in one result வந்து உங்களுக்கு இதில் கிடைக்கும். நீங்களும் அழகாவீங்க, நீங்களும் வசீகரத்தன்மையோடு இருப்பீங்க. அவ்வளோ ஒரு மகாலட்சுமி கடாட்சம் உங்கள் முகத்தில் வந்து வரும். நீங்கள் சொல்கிற வார்த்தையும் அந்த இடத்துல கேட்பாங்க. ஸோ இது ரெண்டு விஷயமே வந்துட்டு இந்த மந்திரத்தில் வந்து நடக்குங்க. அதனால் நான் ரொம்ப அழகாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வசீகரத்தன்மையோடு இருக்கும்னு நினைக்கிறவங்க இதை உடனே ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் சொல்கிறதெல்லாம் கேட்கணும், வெளியில் சொல்கிறதும் கேட்கணும், நான் சொல்கிறது ஆக மொத்தம் எல்லாருமே கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த ரெண்டு விஷயமே ஒரே இதாக உங்களுக்கு நடக்கும். ஃபஸ்ட் டைம் மட்டும் நான் சொன்ன மாதிரி மூணு இடத்துல பண்ணுங்கள். நீங்கள் வாரத்தில் ஒரு முறை ஏதாவது ஒரு நேரம் உங்களுக்கு கிடைக்கும் போது வீட்டில் உட்காந்து ஒரு நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை வாரத்தில் ஒரு வாட்டி சொல்கிறத ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் செய்யும் போது மட்டும் சிவன் கோவில், மகாலட்சுமி அம்மன் கோவில், உங்கள் வீடு மூணு இடத்துலையும் சொல்லணும். அதுக்கப்புறம் வாரம் ஒரு முறை உங்கள் வீட்டில் மட்டும் ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொன்னால் போதும். இப்படி இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது அந்த வசீகரத்தன்மை நம்மகிட்ட நீடிச்சு இருக்கும். நீங்கள் சொல்கிற வார்த்தைங்கிறது எல்லா இடத்துலையும் எடுபடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடக்குங்க. இது ஒரு மந்திரம் போல் வந்து வேலை செய்யும். சரிங்களா? இது வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக சுத்தமாக தான் செய்யணும். ஃபஸ்ட் டைம் செய்யும் போது கோவிலெல்லாம் போய் செய்கிறனால கண்டிப்பாக பீரியட்ஸ் எல்லாம் இல்லாமல் நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம போய் பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் செய்ய போகிறீங்களா, அந்த வீட்டில் நீங்கள் சொல்ல போகிற அன்னைக்கு மட்டும் நான்வெஜ் சாப்பிடாம சுத்தமாக செய்யுங்க. இந்த மாதிரி மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சின்ன குழந்தைங்க கூட செய்யலாம். ஸ்மார்ட்டான ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும், நான் வந்துட்டு ஒரு எல்லாத்துக்கும் ஒரு லீடர்ஷிப்பில் இருக்கணும்னு நினைக்கிறேன், எல்லோரும் நான் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு ஒரு சின்ன குழந்தை கூட நினச்சாலும் இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நம்ம சொல்கிறத மற்றவங்க கேட்பாங்க. அப்புறம் இந்த விஷயம் செய்யறதுக்கு எந்த ஒரு பொருட்களுமே நமக்கு தேவையில்லை. ஒரே ஒரு விளக்கு வச்சு அம்மன் முன்னாடி உட்காந்து நீங்கள் சொன்னால் மட்டும் போதும். மனசுருகி இதை நீங்கள் சொல்லுங்கள். நூற்றி எட்டு முறை சொல்லும் போதுமே நம்ம நல்லா இருக்கோம், அழகாக இருக்கோம், நம்ம சொல்கிறத இனிமேல் கேட்க போகிறாங்க, நம்ம சொல்கிறதெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு மனசோடு இதை சொல்லுங்கள். அந்த மந்திரம் அப்படியே உங்களுக்கு பலிக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.